Hi guys, welcome to my channel. டிட்வா புயலின் எதிரொலியாக பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு ஃபுல்லாக தண்ணி, செம்ம தண்ணி. பாருங்கள், காட்டுறேன். ஸோ இது எங்கள் வீட்டு கிச்சன். கிச்சன்லேருந்து இது கொஞ்சம் தான், இதுக்கப்புறம் போக போக இன்னும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். வீடு வந்து ரொம்ப டவுனாக இருக்கும். அதனால் வந்துட்டு நம்மளுக்கு தண்ணி பூமியிலேருந்து ஊறிட்டே இருக்கும். <laughs> டேனி பாருங்கள், மேலே ஏறி லைட்டாக தண்ணி வர வரப்போ பையன் உஷாராக ஏறி மேலே உட்காந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு இது வந்து டைனிங் ஹாலு. அதுக்கப்புறம் ஹால்லையும் தண்ணி. அந்த தண்ணி வந்து மோட்ரு வச்சு தான் எடுப்போம் வீட்டில். எப்பயுமேனா அப்படி கிடையாது, ரொம்ப ஹெவியாக மழை பெய்யும் போது தான். மழைக்கு சூடாக நல்லா ஒரு ப்ரெட் ரோஸ்ட் போட்டு சாப்பிட்லாம். காலைலேருந்து சாப்பிடல, அதனால் ப்ரெட் ரோஸ்ட் போட்டு சாப்பிட்லாம் சொல்லிட்டு அப்படியே மழையோட மழையாக டேனிக்கே எனக்கு ப்ரெட் ரோஸ்ட் போட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். லாஸ்ட்டாக கிளிப் ஆட் பண்ணியிருப்பேன் டேனி ஊட்டி விடுறத. பையன் கீழே இறங்க மாட்டான், ஏன்னா இவ்வளோ தண்ணி இருக்குல்ல, ஃபுல்லாக க்ளீன் பண்ணக்கப்புறம் தான் கீழே இறங்குவான். வாக்கிங் கூப்பிட்டா வந்துடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மினி vlog முடிஞ்சிருச்சு. எல்லாம் நம்ம லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிட்வா புயல்னால சென்னையில் பயங்கர மழை இருக்குது. ஸோ எல்லோரும் சேஃபாக வீட்டில் இருங்க. டாடா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.